வணக்கம். சமீபத்தில் மாமன்னர் மருதுபாண்டியர்களுடைய இரநூத்தி இருபத்தி நாலாவது குரு பூஜைக்கு திருப்புவனத்தில் வந்து மருத மரத்துக்கு பூஜை பண்ணி அந்த இடத்துல அன்னதானம் பண்ணியிருந்தாங்க. அதுக்கு எங்களுடைய மாநில பொது துணை பொதுச் செயலாளர் அண்ணன் ராமண்ணனுடைய அண்ணன் பையன் வேல்முருகன், அப்புறம் எங்கள் மாவட்ட செயலாளர் பாலமுருகன், கண்ணாயிருப்பு பாலா, அப்புறம் நிறைய நிர்வாகிகள், மற்ற அந்த ச மருது லீகல் டீமில் உள்ள கருப்பு, தேவேந்திர குல வேளாளர்லேருந்து வந்த வழக்கறிஞர் அந்த குழுமம், அப்புறம் வந்து மற்ற மற்ற திமுக அதிமுகவிலேருந்து வந்த நிர்வாகிகள், இவங்க வந்து பெரிய லெவலுக்கு டொனேட் பண்ணியிருக்காங்க. அதை கான்ட்ரிபியூட் கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்காங்க அந்த அன்னதானத்துக்காக. அது ஒரு சிறப்பாக செஞ்சுருந்தாங்க. அவங்க எல்லாருக்கும் என்னோடய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். மேலும் வந்து சமீபத்தில் வந்து அண்ணன் வாண்டையாரோட அந்த விஷயத்துக்காக ஒரு வீடியோ போட்டதுலேயும் அண்ணன் பொன்முடி அவர்களை பற்றி அவர் அகமுடையார் இல்லை இல்லைன்னு சொல்லி அடுத்தடுத்து அதை அகமுடையார் யாருன்னு சொல்லி நாங்கள் சொல்லிக்கிறோம்டா, நீங்கள் சொல்லாதீங்கடான்னு திருப்பி திருப்பி சொல்கிறேன். கேட்காம அதில் வந்து கமெண்ட்ஸு இதில் வந்து வெளியில் வந்து அதாவது சந்தோஷப்படுறாங்க, உள்ளிருந்தே கொல்லும் விஷம் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயத்தில் நம்மெல்லாம் முக்குலத்தோர் அது இதுன்னு சொல்லிவிட்டு அவங்க ஆகாத வேலை பார்க்குறாங்க. இதில் எப்படி எப்படி வந்து அந்த பல்லை குத்தி அந்த வலிக்கு வலி எடுக்கும், அதை ருசிக்கிறது மாதிரியான ஒரு விஷயத்த மாமன்னர் மருதுபாண்டியர்களை வந்து அவர்கள் வந்து தளபதிகள் தான் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயம் சொல்லிட்டு வர்றாங்க. நாங்கள் ஏன் மன்னர்ன்றது ஆட்சி பண்ணது வெள்ளைக்காரனோட ரெக்கார்டிலேருந்து ஆவணங்கள் என்பது இந்திய அரசியல் இந்திய அரசு வச்சுருக்க ஆவணமும் வெள்ளைக்காரன் வச்சுருக்க ஆவணம் தான். ஆவணத்தின் பிரகாரம் தான் பேசணும். மன்னராக இல்லாதவங்களுக்கு ஐம்பது கோயிலில் எப்படி சிலை இருக்கும்? வேறு யாருக்குப்பா சிலை இருக்குது சொல்லுங்கப்பா. ஒரே யாருக்கு அது அந்த இந்த இரநூத்தி இருபத்தஞ்சி வருஷம் ஆட்சி பண்ணவங்களில் வேறு யாருக்காவது ஒருத்தருக்கு சிலை இருக்குன்னு சொல்லுங்கப்பா. முத்து வடுகநாதருக்கு கூட அவங்க பீரியடில் வச்சதே மாமன்னர் மருதுபாண்டியர்களுடைய அவர்கள் மன்னராக வந்ததுக்கப்புறம் காளையார் கோயிலில் சிலை வச்சுருக்காங்க. எத்தனை கோயிலில் சிலை என்னென்னலாம் பண்ணியிருக்காங்க. இவை அனைத்திற்குமே வந்து அது அது ஒரு ஒரு ஐடியாலஜி. அது இது காலத்துக்கும் சந்திர சூரியன் இருக்க வரையும் கோயில் இருக்கும், கோயில் இருக்க வரைக்கும் நம்ம இருப்போம்ன்ற மாதிரியான அது அந்த அந்த ஐடியாலஜி இல்லை பண்ணக்கூடிய பண்ண விஷயம். இதில் வந்து இப்போ இவங்களுக்கு வந்து ரொம்ப அதாவது ராமநாதபுரம் சிவகங்கைன்னு ஒரு விஷயமே உருவாகிறப்ப பாண்டிய நாடாக இருக்க போகும்போது பாண்டிய நாட்டில் ஒரு சிற்றரசராக சூரக்குடி, காரைக்குடிக்கு பக்கத்தில் இருக்குது, இப்போவுமே சூரக்குடின்னு சொல்லி சொல்லுவாங்க. சூரக்குடியில் உள்ள விஜயாலய பாண்டியன் அப்படின்ற ஒரு மன்னர் வந்து பெரிய லெவலுக்கு சாம எங்கேருந்து இங்கேருந்து பந்தளம் வரைக்குமே ஆட்சி பண்ணியிருக்காரு. அவருடைய உறவினர் ஒருத்தர் தான் ராஜசேகர பாண்டியன் இப்போ இருக்காருன்னு சொல்கிறாங்க, தென்காசிக்கு பக்கத்தில். விஜயாலய பாண்டியனும் அவர் இதுன்னு போகும்போது அவரை அந் அந்த க அவருடைய சிலை வந்து அந்த சூ சூரக்குடியில் இருக்க மீனாட்சி அம்மன் கோயிலில் இருக்க. சூரக்குடியில் எப்படி மீனாட்சி அம்மன் கோயில் இருந்துச்சுன்னா, மீனாட்சி அம்மன் வந்து ரொட்டி தரிசனம் பண்ணுறதுக்கு அவரால் வந்து போக முடியலன்னும் போது மீனாட்சி அம்மனே கனவுல வந்து எனக்கு ஒரு சிலை எழுப்புன்னு சொன்னோடனே அதை பக்காவாக சிலை எழுப்பி அதற்குன் இங்கே எப்படி மாசி வீதி, வெளி வீதி, சித்திரை வீதின்னு இருக்கிற மாதிரியான ஒரு விஷயத்தை உருவானது மாதிரியே இதே டைப்பில் அங்கே கோயில் கட்டி அதுக்கு மானியங்கள் காவலுக்கு உண்டானது வந்து க ஈச நாட்டு கள்ளர்களை கூட்டு வந்து காவலுக்கு வச்சுருந்துருக்காரு. தஞ்சாவூர் வல்லத்தில் இருந்தவங்களை கூட்டு வந்து வல்லத்தில் இருந்தக்கூடிய தேவர் சமூகம், அதாவது வல்லம்பர், அவங்கள கூட்டு வந்து கோயில் திருப்பணிக்காக வச்சு அவங்களுக்கு வந்து கோட்டையூர்னு ஒரு ஊர், மருதுபாண்டியர்கள் பீரியடில் கோட்டையூருக்கு வந்து மானியம்லாம் கொடுத்துருக்காங்க. விஜயாலய பாண்டியன் பீரியட்லேயே அதெல்லாம் கொடுத்துட்றாங்க. ஒரு நான் நான் சொல்கிறது ஒரு நானூறு ஐநூறு வருஷத்துக்குள்ளே, ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி, மருதுபாண்டியர்கள் இரநூத்தி இருபத்தஞ்சி வருஷம் தானே ஆகுது, அதுக்கு முன்னாடி. இதில் இவங்க சொல்லக்கூடிய யாருக்காவது ஒருத்தருக்கு இவங்க இப்போ யாருக்கு பண்ணக்கூடியவங்க கண்ட கண்ட பதிவு போடுறாங்க, எவனுக்கடா பாண்டியன்னு உங்களுக்கு மன்னர்கள் பேரில் ஏதாவது ஒரு ஜமீன்தாருக்கு பாண்டியன் இருக்கா, ஏதாவது ஒரு ஜமீன்தாருக்கு, இதெல்லாம் நிறைய கேள்வி கேட்கணும். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், எது பேசுகிறா இருந்தாலும் ஆவணத்தின் மூலமாக நிறைய சொல்ல ஆரம்பிச்சிருவோம் நாங்கள். ராஜராஜ சோழன் ஒரு முத்தரையர் பெண்ணை கல்யாணம் பண்ணியிருக்கிறதுனால அவங்க ராஜராஜ சோழன் உரிமை கொண்டாடுறாங்க. கள்ளர்களில் கல்யாணம் பண்ணி கள்ளர்கள் உரிமை கொண்டாடுறாங்க. கோணார்களில் கல்யாணம் பண்ணிக்கலாம் கோணார்கள் உரிமை கொண்டாடுறாங்க. எல்லா சமூகமும் உரிமை கொண்டாடுறதுன்றது எந்த இடத்துல நீ போ எங்கள் எங்களுடைய முன்னோர்களை நீங்கள் போற்றி புகழ்றதுல தவறே கிடையாது. அதே மாதிரி முத்துராமலிங்க தேவருக்கு தமிழ்நாட்டில் சிலை அதிகமாக வச்சதும், தேவர்ன்றத விஷயத்தை பெருசாக எம் எம்ஆர்ஜாய் கொண்டாடினதும், தஞ்சாவூரில் வந்து மறவர்ன்றவங்களே கிடையாது, வேலை பார்க்க போனவங்க தான் இருப்பாங்க. தஞ்சாவூரில் உள்ள கோட்டைப்பற்றாகமுடையவர்கள் உள்ள எல்லா கிராமத்துலேயும் போய் பார்த்தீங்கன்னா தேவருக்கு சிலை வச்சுருப்பாங்க. ஒரு அவேர்னஸே இல்லாதப்ப இப்போ வரையும் கொண்டாடுறாங்க. நாங்கள் மருது சேனை வந்து கொடியில் முதற்கொண்டு தேவர் படம் வச்சுருக்கோம். அப்படின்னா போகும்போது அது அது என்ன ஒரு பெரிய வன்மம், அந்த வன்மம் கூடவே கூடாதுடான்னு சொல்லிக்கிட்டு இருக்கோம். நீ இந்த இந்த பதிவு போடுறவன் பூரா பேரும் போடா, சூரக்குடியில் இருக்க மறவரை போய் பாடுறா. அவங்களுக்கு வந்து மாமன்னர் மருதுபாண்டியர்கள் வந்து அவங்க வந்து குன்றக்குடி கோயிலுக்கு வந்து காவடி எடுத்து வந்து சாமி கும்பிட்றாங்க. அங்கே உள்ள கள்ளர்களை போய் பாரு, மருதுபாண்டியர்கள் எப்படி கொண்டாடுறாங்கன்னு சொல்லிட்டு அப்போ தெரியும் உங்களுக்கு. மர இவங்க இந்த இதுக்கு முன் கோயில்களுக்கு கொடை கொடுத்தல பாண்டிய மன்னர்கள், நான் சொன்ன விஜயாலய பாண்டியன் பீரியடில் பத்து ஒரு ஐநூறு கிராமங்களில் சுத்துப்பட்டு கிராமங்கள் பூரா பேருமே அகமுடையாராக இருந்திருக்காங்க. அவர் ஆட்சி, அவர் வந்து அகமுடையார் விஜயாலய பாண்டியன்றவர். அவர் ஆட்சி அதிகாரத்தை மன்ன நாயக்க மன்னர்கள் படையெடுப்புக்கு பிரகாரம் எல்லாமே எப்படின்னா வளர்றது வீழும், வீழ்றது திருப்பி வளர்றது, இது வந்து ஒரு சைக்கிள் தான். அந்த பீரியடில் அவங்களோட வீழ்ச்சி வீழ்ச்சிக்கு அப்புறம் வந்து சமஸ்தானங்களாக உருவாகுது. இவங்க வந்து அவங்க வந்து படைத்தளபதியாக இருந்தவங்க எப்படி மன்னராங்கன்னா, சசிவர்ணத்தேவர் வந்து அவர் வந்து நாலுகோட்டையில் உள்ள ஒரு தளபதி தான். அவர் தளபதின்றதுக்கு அடுத்த லெவலில் இருந்தவர். அவர் வந்து ஒரு சமஸ்தானத்தை உருவாக்கி அடுத்த லெவலுக்கு கொண்டு போகிற லெவலுக்கு முடிஞ்சிச்சுன்னு சொன்னால், இவர்களுமே சாம சாமானியர்கள். இந்த இருக்க முக்குளம், நரிக்குடி முக்குளத்தில் பிறந்தவங்க அரண்மனைக்கு வேலைக்கு சேர்ந்து விசுவாசியாகி வீரர்களாகி தளபதியாகி மன்னராகிறாங்க. இவை அனைத்துமே சுயம்பு, ஒரு ஒரு விஷயமும் அவர்களாக உருவாக்குனது. அப்படிப்பட்ட உருவாக்குன ஒரு விஷயத்தை உங்களை ஒவ்வொருத்தரையும் கொண்டாடி தீர்த்துருக்காரு அவர். அங்கிட்ட இப்போ எனக்கு தெரிஞ்சு இவங்க இப்படிலாம் பேசுகிறது, இப்போ அன்னை அகமுடைய பொன்முடி அன்னை அகமுடையர் இல்லைன்னு இவனுக்கு என்ன தெரியும்? இங்கிட்டு இருக்கவங்களுக்கு ஏதாவது தெரியுமா? அங்கே வந்து அங்கே நீங்கள் எவனாவது இருக்கீங்களாடா? திருவண்ணாமலையில் பூர்வீக கோயில் உள்ள ஒருத்தர் வேறு அகமுடையர் தவிர்த்து வேறு எவனாவது இருக்கீங்களா? நீங்கள் விழுப்புரத்தில் எவனாவது இருக்கீங்களா? கடலூரில் இருக்கீங்களா? கள்ளக்குறிச்சியில் இருக்கீங்களா? அங்கே இருக்க பூராமே அகமுடையார். இவ இது வந்து உனக்கு சந்தோஷமான விஷயம் தானே. அப்படி விட்டுட்டு மருது சேனை வந்ததுக்கப்புறம் பிரிவினை பேசுதுன்றாங்க. மருது சேனை வந்து ஆறு வருஷம் ஆகுது, ஆறு வருஷம் ஏழு வருஷம் ஆகுது. இந்த வருஷம் பூரா பேர் வந்து திருப்பத்தூருக்கும் காளையார்களுக்கு வர்றீங்க. நீங்கள் அரசியல் பண்ணணும்னு நினச்சி பண்ணுங்க, வே பண்ணாங்க. இத்தனை வருஷம் ஏன் நீங்கள் ஒருத்தையும் கூட வரல? நீங்கள் தான்டா கொண்டாடி இருக்கணும். நீங்கள் கொண்டாடாத பட போகும்போது எங்களோட அரசியலை நீ பண்ணுன்னு சொல்லி விடுறோம், எங்களோட போராட்ட வரலாறுல நீ எடுத்துக்கொன்னு சொல்லி சொல்கிறோம், உங்களோட சேர்ந்து போராடுறோம். எல்லா இடத்துலையும் வந்து ஆக்கப்பூர்வமான விஷயத்துக்கு நிறைய முன்னெடுத்திருக்கோம். ஒரு ஒரு பைய கூட கொண்டாடாமல் இருந்துக்கிட்டு இதில் வந்துட்டு விளக்கெண்ண அவன் ஒத்த ஓட்டுக்காரன்டா, அந்த சிவகங்கை ஜமீன்தாரன்ற ஒரே ஒரு ஓட்டவே, அவனால் என்ன பிரயோஜனம் இருக்குது? இந்த சமூகத்துக்கு ஏதாவது பிரயோஜனம் இருக்கா? ஒரு மயிரும் கிடையாது. அப்படி இருக்க போகும்போது இந்த சமூகத்திற்காக உயிர் விட்டு நாட்டிலேருந்து நகரிலேருந்து இப்படி இவ்வளோ தொந்தரவுகளை அனுபவித்த ஒரு சமூகம் உன் கூடயே ட்ராவல் பண்ணிகிட்டு இருக்கு. இப்போ நாங்கள் சொல்ல போகும்போது மட்டும்தான் இது வெளியிலேயே தெரிய வருது. இதுவுமே இதையே சொல்ல வச்சுருக்க கூடாதுல்ல. இப்போவுமே பாண்டியர் யார், சோழர் யார், சேரர் யார் என்ற வரலாறு மருது சேனை பேச ஆரம்பிச்சிச்சுன்னா நீங்கள் ரொம்ப டப்பி ஆயிடுவீங்க. அதனால் அந்த அந்த அதுக்கு அந்த இதுக்கு வழிவகுத்துறாங்க. எந்த காரணத்தை முன்னிட்டும் நாங்கள் கொடுக்குறது பூராமே ஆவணமாக கொடுத்துருவேன் நான் எல்லாம் மொத்தமாகவே. உனக்கு மருதுபாண்டியர் மன்னர்ன்றதுக்கு ஆவணம், மற்றவங்க மன்னர் இல்லைன்றதுக்கு ஆவணம் என்னென்னா எல்லா கோயிலையும் சில மன்னனுக்கு மட்டும்தான் உண்டு. மீனாட்சி அம்மன் கோயிலில் பார்த்தீங்கன்னா விஸ்வநாத நாயக்கருக்கு மட்டும்தான் உண்டு, திருமலை நாயக்கருக்கு மட்டும்தான் உண்டு, அரியநாத முதலியாருக்கு மட்டும்தான் உண்டு. இவர்கள் மூணு பேரும் அந்த அரசாங்கத்தில் நாயக்கரில் எழுபத்தி ரெண்டு பாளையத்திற்கு உண்டான சீஃபாக இருந்தக்கூடிய ஆட்கள். இதே மாதிரி சிலை இருக்குன்றது வந்து ராமநாதபுரத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ரா ராமேஸ்வரம் கோயிலில் பார்த்தீங்கன்னா ராமநாதபுரம் சமஸ்தானத்தை ஆட்சி செய்த மன்னர்களுடைய சிலை மட்டும்தான் இருக்கும், வேறு யாருக்குமே இருக்காது. வெள்ளையன் சேர்வைக்கு மட்டும் அவர் வந்து ரொம்ப பெரிய லெவலுக்கு அவங்களை சப்போர்ட் பண்ணாருன்றதுக்காக அவருக்கு ஒரு சிலை இருக்கும் அங்கே. அதை தவிர்த்து பூராமே மன்னர்களோட சிலை தான்.
ச சிவகங்கை சமஸ்தானத்துக்கு கட்டுப்பட்ட எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா மருதுபாண்டியர்களை தவிர்த்து வேறு யாருக்குமே சிலை கிடையாது. இதை விட உனக்கு என்ன ரெக்கார்டு வேணும்? உனக்கு திருப்பி திருப்பி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்களா? அவங்க ஆட்சி பண்ணது, அவங்க பரிபாலம் பண்ணது, எத்தனை கிராமங்கள் அள்ளி கொடுத்துருக்காங்க. எத் குறைந்தபட்சம் இந்த இந்த நாட்டினுடைய சுதந்திரத்திற்கு பேர் இப்போ சிவகங்கைன்னு சொன்னால் அவங்க மருதுபாண்டியர்கள் மட்டும்தானே சொல்ல முடியும், வேறு யாராவது சொல்ல முடியுமா? மருதுபாண்டியரை தவிர்த்து நீங்கள் வந்து பொய்யான வரலாறுகளை உருவாக்குறீங்க. அதில் வந்து நீங்கள் ஒன்றும் இல்லை, நீங்கள் தான்டா பாலா போக போகிறீங்க, நாங்கள்லாம் பாலாலாம் ஆக மாட்டோம். எங்களுக்கு உண்டான விழிப்புணர்வும் எங்களுக்கு உண்டான அரசியலும் நாங்கள் பண்ண ஆரம்பிச்சிருவோம். மருது சேனை வந்து இன்னமும் ரொம்ப ஃபோர்ஸ்ஃபுல்லாக பண்ண ஆரம்பிச்சிச்சுன்னு சொன்னால் நீங்கள் தான் கஷ்டப்படுவீங்க. நீங்கள் வந்து அந்த அவரை அன்னை வாண்டையாருடைய சொந்த மச்சினனை கொன்றிருக்கீங்க, நீங்கள் வந்து எங்களில் எங்களோட பொருளாளரை கொன்றிருக்கீங்க. இதெல்லாம் மீறி நாங்கள் ட்ராவல் பண்ணிக்கிட்டு இருக்கோம், நாங்கள் அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இப்படிப்பட்ட சூழலெல்லாம் வர இவ் இவ்வளவு பெரிய அநீதி எங்களுக்கு நடந்துருந்தும் கூட நாங்கள் உங்கள் கூட தான் ட்ராவல் பண்ணிகிட்டு இருக்கோம். அதனால் தயவு செய்து மாமன்னர் மருதுபாண்டியர்களை பற்றி எந்த எந்த இடத்துலையும் குறையாக பேசாதீங்க. நீங்கள் நீ ஒன்றுமே பேச வேணாம். எங்களுக்கு தெரியும் எங்களுடைய வரலாறை வந்து எங்களை என்னை கொன்னே எங்களை கொன்னே எழுதி வச்சுட்டு போறியா என்னன்றது. எங்கள் வரலாறை வந்து இந்திய இந்திய அரசாங்கம் வந்து உற்று நோக்கும், தமிழக அரசாங்கம் உற்று நோக்கும். அதுக்கு ஒரு நேரம் வரும். எங்களோட போராட்ட வடிவில் நாங்கள் எல்லாம் இப்போ ஒன்றும் இல்லை, இந்த சூரக்குடின்ற க அந்த அந்த ஊரில் இவ்வளோ பெரிய, அதாவது வல்லம்பர் சமூகத்திற்கு மொத்தத்திற்கும் அவ்வளோ பெரிய பரிவா அறக்கட்டளையும் பரிபாலனம் பண்ணி கொடுத்துருக்காரு மாமன்னர்கள் மருதுபாண்டியர்கள். அவங்களுக்கு வந்து முதல் மரியாதை கொடுக்க வச்சுருக்காரு. முதல் மரியாதை கொடுக்க வச்சு நீ இங்கேருந்து பார்த்துக்கோன்ட்டுருக்காரு. முத்தரையர்களுக்கு முதல் மரியாதை கொடுத்து அவங்கள ஒரு பக்கம் பார்த்துக்க சொல்லிட்டு இருந்திருக்காரு. கள்ளர்களுக்கு ஒரு பதினொன்று பார்த்துக்க சொல்லியிருக்காரு. அந்த சூரக்குடி, இளையான்குடி, தேவக்கோட்டைலாம் பார்த்தீங்கன்னா அகமுடையர்களுக்கு வந்து அம்பலப்பட்டம், அம்பலப்பட்டம், சேர்வப்பட்டம், தேவப்பட்டம் எல்லா பட்டமும் இருக்குன்னு சொன்னால் அவ்வளோ இணக்கமாக இருந்திருக்காங்க. அவங்கள பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்க வேணாமா? அங்கே உள்ள அங்கே அந்த சூரக்குடியில் உள்ள மறவர்களை போய் கேளுங்க. நீங்கள் அவங்கள எந்த அளவுக்கு கௌரவப்படுத்திருக்காருன்றது தெரியும், அவங்க எந்த அளவுக்கு கௌரவப்படுத்துகிறாங்கன்றது தெரியும். ஒன்றுத்துக்கு மற்றவங்களாக இருந்துக்கிட்டு நீங்கள் ஆகாத பேச்சு பேசாதீங்க. தயவு செய்து நீங்கள் வந்து அடுத்து இந்த மாதிரி பேசுனீங்கன்னு சொன்னால் எல்லா விதமான ஆவணங்களையும் எடுத்து நான் பேச ஆரம்பிச்சிருவேன். அது உங்களுக்கு நல்லது கிடையாது. சூரக்குடியில் உள்ள மீனாட்சி அம்மன் கோயிலும் இப்போ வந்து நகரத்தார்கள், அதாவது குலோத்துங்க சோழனால் விரட்டி விடப்பட்ட நரக நகரத்தார்கள் வந்து அப்போ காரைக்குடின்னு ஒரு ஊர்லாம் கிடையாது. அவங்க மொத்த பேருமே வந்து சூரக்குடியில் உள்ள விஜயாலய பாண்டியன் வரப்போகும்போது அவங்க எல்லாரையும் கூப்பிட்டு நீங்கள் இங்கே இருங்க, பிள்ளையார்பட்டி மாதிரி வயிறு பிள்ளையார்பட்டி வைரவம்பட்டி மாதிரியான பெரிய பெரிய கோயில்கள் ஒம்பது வம்சாவளியினர் அப்போ நகரத்தாரில் உள்ள நகரத்து நகரத்து செட்டியார்னு சொல்கிறாங்கள, அவங்கள உள்ள நாட்டுக்கோட்டை செட்டியார்களை கூப்பிட்டு ஒம்பது பெரிய கோயில்களை கொடுத்து நீங்கள் பரிபாலனம் பண்ணுங்கள், நீங்கள் எங்கள் நான் ஊரில் இருங்க, இந்த கோயில்களெல்லாம் நிர்வாகம் பண்ணுங்கன்னு சொல்லி செட்டியார்களுக்கு ஒரு ஊரை உருவாக்கி கொடுத்து அவர்களுக்கு வந்து அப்போ வந்து எப்படின்னா ஒரு காலத்தில் வந்து திண்ணை வச்சு கட்டணும்னு சொன்னால் அதுக்கு வந்து அரசாங்க அரசனோட அனுமதி வேணும். நீ அரண்மனை மாதிரியே வீடு கட்டிக்கோ அப்படின்னு சொல்லி நூறு ஜன்னல் ஆயிரம் ஜன்னல் வச்சு வீடு கட்டினதெல்லாம் அந்த காலகட்டத்தில் கட்டினக்கூடிய அவங்களுக்கு கொடுத்த அதிகாரம். இதனுடைய பரிணாம வளர்ச்சி தான் தொண்டி இது நே நேவி கடற்படை வச்சுருந்தது வச்சுருந்தது வந்து மருதுபாண்டியர்கள் மட்டும்தான். மருதுபாண்டியர்கள் கடற்படை வச்சுருந்ததுக்கு பண உதவி பண்ணவர்கள் நகரத்தார்கள். அவர்களுடைய வியாபார நிமித்தமாக வெளியில் போகிறதுக்கு உண்டான எல்லா வேலையும் செஞ்சு கொடுத்தது வந்து மருதுபாண்டியர்களும் விஜயாலய பாண்டியன் அந்த காலகட்டத்தில். இது ஏதோ ஒரு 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 காலகட்டத்தில் இது மறைவிரிச்சு அந்த விஜயாலய பாண்டியனுடைய சிலை வந்து இந்த அந்த கோயிலில் இருக்குது. அதை யாருமே எடுத்து கொண்டாடலை. நாங்கள் மருதுசேனை வந்து அவர் வந்து பங்குனி உத்தரத்தில் பிறந்தவர்னு சொல்லி இதே ரெக்கார்டு சொல்லுது. பங்குனி உத்தரத்தை ஒட்டி மருதுசேனை அவரோட சிலைக்கு மரியாதை பண்ணணும். எப்படி மா மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலில் மருதுபாண்டியர்களுக்கு எப்படி ம பரிவட்ட மரியாதை இருக்கோ இதே பரிவட்ட மரியாதை அங்கே இருக்குது. அதை வாங்குறதுக்கு ஆள் இல்லாமல் இருக்காங்க. அதை கொண்டாடணும். அதில் அந்த அந்த சூரக்குடியில் இருக்கக்கூடிய அகமுடையர்கள், காரைக்குடியில் உள்ள அகமுடையர் சங்கங்கள் அதை எடுத்து செஞ்சிச்சுன்னா நல்லது. அப்படி இல்லைன்னா மருதுசேனை அதை எடுத்து செய்ய ஆரம்பிச்சிடும். இப்போ இந்த வரலா வரலாற்றுன்றதை வந்து அப்படி இப்போ தே கொட்டி கிடக்குன்னு வச்சுக்கோங்களேன். நம்மளோட வரலாறு பேசுகிறதுக்கே ஆள் இல்லை. இது வந்து பாதி நேரம் சண்டை விட்டுக்கிட்டே இருக்க மாதிரியான இருக்குது. இவங்களை டோட்டலாக அதாவது விட்டு விலகவும் முடியல, ஒட்டிக்கிட்டு இருக்கவும் முடியல. இது இதை இது வந்து மக்கள் புரிஞ்சுக்கணும், வேறு ஒன்றும் இல்லை. சமூகத்தில் உள்ள நீங்கள் இப்போ அங்கே கொண்டாட வேண்டியது குன்ற குன்றத்தூர் கோயிலில் பார்த்தீங்கன்னு சொன்னால் மறவர்களும் கள்ளர்களும் மாமன்னர் மருதுபாண்டியருக்கு வேல் குத்தி அப்படி குலதெய்வத்தை கொண்டாட கும்பிடுற போது கொண்டாடி கும்பிடணும், அப்படி கொண்டாடி கும்பிட்றாங்க. அதே மாதிரியான ட்ராவல்ஸ் அவருக்கு விஜயாலய பாண்டியனுக்கு சூரக்குடி கோயிலில் கொண்டாடுறதுக்கு உண்டான வேலையை செய்ய போகுது மருதுசேனை. வர்ற பங்குனி மாதம் செய்யலாம்னு நினச்சிக்கிட்டு இருக்கோம். நன்றி.